நேற்று சந்தையிலிருந்து வாங்கிட்டு வந்திருந்த கடலைக்காய் இருந்தது. அதை தான் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வேவிச்சு கொடுக்கலான்னு வேவிச்சுட்ருக்கேன். கடையிலிருந்து வாங்கிட்டு வர மிச்சர், முறுக்கு, பேக்கரி ஐட்டம் எல்லாம் கொடுக்கலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக. அதை கொடுக்கும் பொழுது நீங்கள் எதுவும் செய்யலையான்னு கேட்பாங்க. அதை பார்க்கும் பொழுதே சரி நம்மளே செஞ்சிடலான்னு தோணிரும். சுகஸ்திக்கு யூனிஃபார்ம் சட்டை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் பேண்ட்டு கொடுக்கல. வீட்டில் இருக்கிற பேண்ட்டோட மேட்ச் பண்ணி ஸ்கூலுக்கு போட்டு போகிறாங்க மேடம். சன்சி சைக்கிள்லேயே போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஒரு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் போய்கிட்டு இருக்கா. அந்த சைக்கிளை ஸ்டாண்டு போட்டு நிறுத்த முடியல. பேக்கில் அவ்வளோ வெயிட்டு. சைக்கிளில் போக வேண்டாம், வண்டியிலேயே கொண்டு போய் விடுறனாலும் கேட்கறதில்ல. இல்லை நான் சைக்கிளில் தான் போவேங்கிறா. சரி ஓகே போகட்டும், நாங்களும் அப்படியே கூட போயிடுறது. இன்றைக்கி சைக்கிளை நிறுத்தினதையும் ஒரே சவுண்டு தான், அம்மா வாங்க அம்மா வாங்கன்னு. என்னடான்னு போய் பார்த்தோம்னா ஒரு பேட்ச் வந்து கொடுத்துருக்காங்க சன்சிகாக்கு. என்ன பேட்ச்னா இங்கிலீஷ் பேட்ரோல். எல்லாத்துக்கிட்டேயும் இங்கிலீஷில் வந்து அவள் வந்து பேசணுமாம்மா. யாராவது தமிழில் பேசினாலும் தமிழில் பேசாதீங்க, இங்கிலீஷில் பேசுங்க அப்படின்னு ஸ்கூலில் இருக்கும் பொழுது சொல்லணுமாம்மா. நிறைய குழந்தைங்க இங்கிலீஷில் பேசுறது இல்லைன்னு பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறதால இந்த மாதிரி ஒரு முயற்சி வந்து அவங்க ஸ்கூலில் வந்து எடுத்திருக்காங்க, எல்லாத்தையும் இங்கிலீஷில் பேச வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கான இங்கிலீஷ் பேட்ரோல் பேட்ச் வந்து அங்கே இருக்கிற சில குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க போல். அந்த பேட்ச் சன்சிக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு காமிச்சிட்டு இருந்தா. அப்படியே ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டுக்கிட்டே ஸ்கூலில் என்ன நடந்தது அப்படின்னு சித்த நேரம் நியாயம் பேசிக்கிட்டு இருப்போம் எல்லாரும். சன்சிக்கு ஹிந்தி டியூஷன் லீவு ஒரு ரெண்டு நாளைக்கு, அதனால் வீட்லேயே ஹோம்ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. சின்ன மேடம் டியூஷன் போயிட்டு வந்துட்டாங்க.